இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர்கள் வந்து ஏதோ டிரான்ஸ்போர்ட் வாடகை வண்டியிலேயோ இல்லை பொது பேருந்துலையெல்லாம் வரல, சரிங்களா?
ம்.
நீங்க அவர் வந்து நல்லா தான் வச்சிருக்கீங்க. அது வந்து அவருக்கானதா இல்லைன்னு நீங்க சொன்னாலும் கூட அவர் சொகுசா தானே இருக்காரு.
ம், ம். ம். ம்.
அப்ப அது எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப சொகுசா இருக்கிறது தப்புங்கிறீங்களா? ம்.
பிரபாகரன் அவர்களை சந்திச்சேன், ஆமக்கறி சாப்பிட்டேன் அப்படின்றது அப்படின்றது இந்த வந்து இந்த தக் லைஃப் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அப்படி வந்ததா தான் நான் நாங்க பாக்குறோம் மேடம்.
ம். விமர்சனம் பண்றது யாரு? ம். இப்ப நீங்க அதெல்லாம் பொய்யுங்கிறீங்களா?
ஆமக்கறி சாப்பிட்டது இந்த மாதிரி விம
சாப்பிட்டு இருக்காங்களே, என்ன தப்பு இருக்குங்கிறத முதல்ல கரெக்டா இது பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுங்க. எங்க மேல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இப்ப இப்ப க சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக எதுவுமே சேர்த்துக்கலையா? பாஜக வந்து உங்களை பி டீம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றாங்க. இதை வந்து நீங்க வெளிப்படையா ஏத்துக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம்?
பாஜகவின் பி டீம்ங்கிறதுலாம் என்னைக்கோ உடஞ்சிருச்சு. பாஜகவின் உண்மையான டீமாக செயல்படுவது இங்க இருக்கக்கூடிய திமுக. தமிழ் மக்களுக்கான ஒரு கட்சி இல்ல தமிழ் மக்களுக்கான ஒரு உரிமை கோரல் கொண்ட ஒரு ஒரு அமைப்பு அப்படிங்கிற அந்த பொருளே மாறி தங்களுடைய குடும்பத்துக்கான ஒரு சொத்தாக கட்சி மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அம்பலப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ஐயத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் அன்பு ரகோத். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஃபர்ஹானா ஃபாத்திமா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். மேடம் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க?
நலம் மேடம், நன்றி. அப்பா மறைவு ஏற்றுக்கொள்ள ஒரு மறந்தத்தக்க செயல். இப்போது அப்பாவோட மறைவு வந்து மறைவுக்கு பின்னாடி நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு குடும்ப கட்சியாகவே இரு இருந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்பாவுக்கு சரியான அங்கீகாரம் நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா மேடம்?
அங்கீகாரத்துக்காகவா கட்சிக்குள்ள இருக்கிறாங்க? இது என்னுடைய லட்சிய கனவோட எப்படி என்னுடைய தாய்மாமன் சீமான் அவர்கள் இருந்தாங்களோ அந்த லட்சிய கனவுக்கான ஒரு தூணாக என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாலமீது அவர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு எப்போதுமே பெருமை. இந்த பதவி இல்லை இந்த பொறுப்பு அப்படிங்கிற எந்த ஒரு ஆஹ் ஒரு தேவைக்காகவோ ஒரு ஆசைக்காகவோ வாப்பா இருந்ததில்லை. உண்மையாகவே அங்கே கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் சொல்வது போல என் தந்தை ஆஹ் பணத்தால மட்டும் செல்வந்தர்னு சொல்ல முடியாது, அன்பாலையும் மிகப்பெரிய செல்வந்தர்னு சொல்லலாம். அன்பால அவர் வசம் ஆஹ் இழுக்கப்பட்டு இருந்த அன்பர்கள், நண்பர்கள், அவருக்கான அந்த சொந்தங்கள் வந்து பெரிய ஒரு கடல்னு சொல்லலாம். ஆஹ் அப்பா எப்படி உழைப்புல வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து வாழ்க்கையில முன்னேறி வளர்ந்து இருந்தாரோ அதே மாதிரி அவரோட அவருடைய ரொம்ப அன்பான அணு அணுகுமுறையினால பல பேரை வந்து இந்த ஆஹ் சம்பாதி சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அதுதான் எங்களுக்கான ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு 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 நிறைவான ஒரு பரிசா நாங்க பாக்குறோம். இன்னைக்கு வந்து அப்பா இல்லைனாலும் அப்பாவுக்கு பின்னாடி இத்தனை மக்கள் எங்களுக்காக அன்பானவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாகவே பெருமை பெ- பெருமையா இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு நபர் இது ஒரு தேவைக்காகவோ ஒரு ஆசைக்காகவோ உறுதியா கட்சியில வந்து இருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல ஆணித்தரமான அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அப்படிதான் எப்போதும் இருந்திருக்கிறாங்க அப்பா.
நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் உங்களை இணைச்சிக்கும் போதோ இல்லை அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ஒரு சின்ன ஒரு கட்சியாக இருந்தது, இப்போ தான் அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஆனாலுமே நீங்கள் ஒரு சின்ன கட்சியாக இருக்குது, அதில் நம்ம வந்து போகிறோம் அப்படின்ற போது நீங்கள் அதை எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? ஏன் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ அக்கா தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு ஒரு கட்சியை சார்ந்திருக்கு.
ம்.
அதே அவங்களுடைய தந்தையார் அவர்கள் வந்து அவங்களுடைய கொள்கை கோட்பாடு இன்னொரு கட்சியை சார்ந்திருக்கு. ரெண்டுமே தேசிய கட்சிகள், ரெண்டுமே வேற வேற கொள்கை கோட்பாடு. அதனாலும் அக்கா வந்து இந்த கட்சியை தான் அப்பா இருக்காங்களே அப்படின்றதுனால அவங்களுக்கு இன்னும் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கலாம், ஒரு கட்சியில் அவங்க அப்பா இருக்கிற கட்சியில் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க இந்த கொள்கை கோட்பாடு அங்கே முரண்படுறாங்க, ஆனால் அவங்க அகெயின்ஸ்டாக ஒரு கட்சியில் போய் சேர்றாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அப்போ அங்கீகாரமே இல்லை, ஒரு சிறிய ஒரு கட்சி, அதுக்குள்ளே நீங்கள் இணைச்சி நீங்கள் செயல்படணுன்ற தேவை என்ன மேடம் உங்களுக்கு?
எல்லாருக்குமே நான் எப்போதும் சொல்வது என்னன்னா, தொடக்கம்னு ஒண்ணு இருக்கும். எல்லாருக்குமே தொடக்கம்னு ஒண்ணு இருக்கும். இதை நீங்க சின்ன கட்சி பெரிய கட்சின்னு எதை வச்சு மறு மதிப்பிடுறீங்க? இங்க இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த கொள்கைகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன? காசு வேணா இல்லாம இருக்கலாம், பணம் வேணா இல்- இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த லட்சிய கனவை வந்து சுமக்கக்கூடிய எண்ணற்ற உண்மையான உள்ளங்கள் இருக்கு இந்த கட்சியில. அதுல வந்து அ- அங்க இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய வரைவு எடுத்து வாசிச்சேன். முதல்ல நான் கட்சியில வந்து ஆஹ் முழுமையாக இயங்குறதுக்கு முன்னாடி ஆட்சியினுடைய வரைவை தான் நான் முதல்ல பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய முன்னூத்தி முப்பது பக்கங்களை பார்க்கும்போது இப்படியான ஒரு ஆட்சி அமைஞ்சா எப்படி இருக்கும் உண்மையாகவே அப்படிங்கிற அந்த சமூகத்து மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையை உண்மையாவே டிரா பண்ண ஒரு கட்சியா நான் நாம் தமிழர் கட்சியை பார்க்கிறேன். ஏற்கனவே இருந்த கட்சிகள் இதெல்லாம் செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்க முடியும். ஏன்னா தொடர்ச்சியாக ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது நான் மதிப்பீடை வந்து சின்ன கட்சி பெரிய கட்சி அப்படிங்கிறது வந்து ஆண்டு காலத்தை வச்சோ இல்ல இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்துல இருந்தாங்க அப்படிங்கிற இந்த மதிப்பீட்டை வச்சோ இவ்வளவு செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் வச்சோ நான் வந்து அஹ், பெரிய கட்சி சின்ன கட்சியை மதிப்பிடல. குறிப்பா நாம் தமிழர் கட்சி வந்து ஆக பெரும் கொள்கைகளை கொண்ட கட்சி அப்படிங்கிறனால அதை வச்சுதான் என்னோட வெயிட்டேஜ் வந்து கட்சிக்கு இருந்தது. அஹ், நீங்க சொல்ற மாதிரியான ஒரு பார்வையில பெர்ஸ்பெக்டிவ்ல என்னுடைய பார்வை கட்சியை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லவே இல்லை. அண்ட் இன்னும் கூடுதலாக சொல்ல போனோம் அப்படின்னா, திராவிடம் என்கின்ற சொல்லுக்கே பொருள் தெரியாம இன்ன வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எதேதோ கட்டுக்கதைகளை சொல்லி இன்னைக்கு நம்மளை நம்ப வைக்கிறதுக்கான ஆஹ் முயற்சிகள் இருக்கு. ஆனா ஆஹ் இது கிடையாது. அதுக்கான ஆஹ் என்ன சொல்றது, திராவிடம் என்பது தமிழர்களை ஏமாற்ற வந்த ஒரு பிம்பப்படுத்தப்பட்ட ஒரு சொல் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கான ஒரு நிலப்பரப்போ அதை சார்ந்த ஒரு இனமோ அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க தமிழ் மக்களை ஏமாத்துவதற்காக பிறந்த ஒரு ஆஹ் ஒரு ஒரு சொல்லாக ஒரு ஒரு சித்தாந்தமாக திராவிடம் உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத ஆஹ் நாம் தமிழர் கட்சி எனக்கு புரிய வச்சிருக்கு. குறிப்பா தந்தைக்கு பிறகு இன்னும் ஆழமாக அரசியல் புரிதல் ஏற்படுத்துறதுக்காக தாய்மாமன் சீமான் அவர்களுடைய அந்த என்ன சொல்றது பேட்டிங் ஆன் the ஷோல்டர்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம், அவருடைய வழிகாட்டுதல் இதெல்லாம் தான் நம்மளை முன்னெடுத்துட்டு போகுது.
திராவிடம் அப்படின்றத வந்து தமிழை வந்து மறைக்கிறதுக்காக, தமிழ் மக்களை தமிழை மறைக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு ஸ்டா எடுத்து எடுத்திருக்காங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனாலும் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க.
ம் ம் ம்
இதுக்கு முன்னாடி ஐந்து முறை இருந்திருக்காங்க. மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சிகளில் ஒரு கட்சி. இன்னைக்கு மாநிலத்தில் போட்டியிடுற தேசிய கட்சிகளுக்கு, மத்தியில் போட்டியிடுற தேசிய கட்சிகளுக்கு இப்போ மாநிலத்தில் வந்து டிஎம்கேவோட சப்போர்ட் நிறையா தேவைப்படுது.
ம்
அந்த அளவுக்கு மிகப்பெரிய கட்சி. அவங்க வந்து திராவிடத்தை ஏற்றிருக்காங்க. திராவிடத்தில் அந்த கொள்கையினால தான் இப்போ ஆட்சியே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ வந்து மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக அவங்க வந்து திராவிடத்தை வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா இது வந்து ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது இல்லையா? இவங்க இவ்வளோ பெரிய கட்சியாக வளர்ந்துருக்க முடியாது இல்லையா?
ம்
அதுவும் அந்த ஒரு பார்வையில் மட்டும் நம்ம அது முரண்படுற மாதிரி இல்லையா மேடம்?
இல்ல, இன்னைக்கு வந்து அவர்கள் மு முழுதாகவே வந்து நாங்க தமிழர்களுக்கானவங்கன்னு சொல்லி ஆஹ் அங்க இருந்தவர்களுடைய தொடக்கத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, திராவிடத்தினுடைய தொடக்கத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உண்மையாக மக்களுக்காக தமிழ் மக்களுக்காக போராடினவங்க எண்ணற்ற பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் அந்த திராவிடம்ங்கிற போர்வைக்குள்ள வந்து கொண்டு வரணும்னு நினைச்சாங்க அப்படிங்கிறத பிற்காலத்துலதான் நம்மளால பார்த்து புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தூய்மையாக ஆஹ் உள்ளன்போடு இன்னைக்கு ஐ மீன் அன்னைக்கு இன்னைக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலைக்காக மொழியாக இருக்கட்டும், அந்த மொழி போராட்டமாக இருக்கட்டும், இல்ல அதற்கு பின்னாடி வந்த வந்தவர்களாக இருக்கட்டும், குறைந்தபட்சம் ஒரு இந்த மக்களுக்கான நல்லது வந்து எண்ணி இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அது எப்போ வந்து ஆஹ் கலைஞர் அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு கட்சியின் ப்ராப்பர்ட்டியாக மாறுச்சோ, அது முற்று முழுதுமாக தமிழ் மக்களுக்கான ஒரு கட்சி இல்ல தமிழ் மக்களுக்கான ஒரு உரிமை கோரல் கொண்ட ஒரு ஒரு அமைப்பு அப்படிங்கிற அந்த பொருளே மாறி தங்களுடைய குடும்பத்துக்கான ஒரு சொத்தாக கட்சி மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அம்பலப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த புரிதல் இன்னும் மக்களுக்கு வந்து ஆஹ் ஏற்படலை, இன்னும் விழிப்புணர்வு ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து தாத்தா காலத்து திமுக, நான் வந்து தாத்தா காலத்து அதிமுகன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு அவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, ஆனா நம்மளோட நிலைமை தான் இன்னும் உயரல அப்படிங்கிறது இன்னும் புரிய வைக்கிறதுக்கு, இன்னும் ஆழமா புரிய வைக்கிறதுக்கான வேலை நம்ம பார்க்கணுமோ அப்படிங்கிற தோ அந்த என்ன சொல்றது தேவை வந்து நாம் தமிழர் கட்சி பக்கம் இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறேன்.
கலைஞரோட பேனா சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன மாதிரியான கையெழுத்துக்கள் போட்டது அப்படின்னு என்ன மாதிரி இருக்கிற ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் ஒரு வீடியோவில் பேசியிருப்பார்.
ம்
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ தன்னோட ம குடும்பத்துக்கு சொத்து சேர்த்தாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க கிட்ட ஒரு சட்ட ரீதியாக அதுக்கான நடவடிக்கைகள்லாம் போய் அதுக்கான தண்டனைகள்லாம் பெற்று அவங்க வந்து இருக்காங்க.
ம்
ஆனாலுமே அந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கோ இல்லை வந்து ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இருக்கும்போது மக்களுக்கு செய்ய வேண்டியதை அவங்க செய்யாமலாம் இருந்தது இல்லை.
ம்.
அவங்க தேவையானதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க.
ம்.
ஆனால் அடுத்து அப்படி அவங்க செய்யாமல் இருந்திருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த தெருலையோ அதுக்கு அடுத்த தெருலையோ அவங்களுக்கு வந்து அதுக்கான பாடம் மக்கள் புகட்டுவாங்க.
ம். ம்.
இருந்தாலும் அந்த முறை
இல்ல, அந்த விழிப்புணர்வு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய காவேரி.
மேடம் நான் என்னோட கேள்வியை முடிச்சிடறேன்.
ஆ.
இதுக்கான அந்த மக்கள் வந்து அதுக்கான பாடம் புகட்டிடுவாங்க. இது வந்து நானே நானே ஒரு இருக்கேன்.
ம். சரி, உங்களோட தியரி படி. சரி.
என்ன சரி என்னோட எண்ணமாகவே இருக்கட்டும்.
ம்.
இப்போ வந்து அவங்க அவங்களுக்கான சொத்தை சேர்த்துக்கிறாங்க, அவங்களோட குடும்பத்தினருக்காக சொத்தை சேர்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் நான் மக்கள் பணியில் இருக்கும்போது மக்களுக்கு தேவையானதை செஞ்சிடுறேன்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
நீங்கள் பேசிக்காக பார்க்க வேண்டியது அதுதான், மக்களோட தேவையை பூர்த்தி செஞ்சிடணும் ஒரு அரசியல் தலைவர்.
ம். ம்.
ஆனாலும் இதை வந்து கலைஞர் செய்கிறாரு, கலைஞர் செஞ்சாரு செஞ்சாரு அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம வந்து தொடர்ந்து நாம் தமிழர்ல இருந்து முன் வைக்கிறாங்க. நான் அதை வந்து அதை வந்து அதை நான் மறுக்கிறேன்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ சீமான் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்ன அப்படின்னா க சமீபத்தில் அவங்க மனைவியை வந்து அந்த ஒரு முக்கியமான பொறுப்புல வ வச்சது வரையும் அவங்களும் விமர்சனம் பண்றாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ நீங்க வந்து உங்ககிட்ட நேர்மை நியாயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அவங்கள பத்தி விவாதமோ இல்லை அவங்கள பத்தி விமர்சனமோ பண்ணாம இருக்கணும்.
ம்.
அப்போ உங்ககிட்டயும் இந்த மாதிரி குறைகள் இருக்கு, இந்த மாதிரியான விமர்சன விமர்சனங்கள் இருக்கும்போது நீங்க திமுகவையோ இல்லை கலைஞர் அவர்களையோ குறிப்பிட்டு பேசுறது அப்படி சரியானதா இருக்குமா?
ம். எங்க மேல என்ன தப்பு இருக்குங்கிறத முதல்ல கரெக்டா இது பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுங்க.
இப்ப இப்ப க சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக எதுவுமே சேர்த்துக்கலையா, சொத்து சேர்த்துக்கலையா, இல்ல வந்து அவங்களுடைய மனைவிக்கு பொறுப்பு போட்டு கொடுக்கலையா?
எங்க மேல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இப்ப இதெல்லாம் என்னது மேடம் வரும்?
சீமான் அவர்கள் சொத்து சேர்த்தாங்கன்னு யாரு சொல்றது? அது ஒரு கேள்வி, ஒரு புறம். அதை இன்னும் உங்களால நீங்க ஃபேக்சுவலா அதை வந்து ஃபேக்சுவலா ப்ரூவ் பண்ணவே முடியாது.
நிறைய காணொலி இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவர் என்ன மாதிரி நிலைமையில இருக்கிறார் அப்படின்னு. ரெண்டாவது, அவருடைய மனைவிக்கு பொறுப்பு போட்டு கொடுத்தது அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆஹ் உண்மையா சொல்ல போனா ஆஹ் தாய்மாமன் சீமான் அவர்களோட மனைவி வந்து ஆஹ் தாய்மாமன் சீமான் அவர்கள் மீது ஆஹ் காதல் ஏற்பட்டது எப்போ அப்படின்னா, இந்த தமிழ் தேசிய கருத்தியல் அவர் வந்து ஆழமா வந்து மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்கும்போது அதன்பால் அவர் ஈர்ப்பு கொண்டுதான் அவரை வந்து திருமணமே முடிக்கிறாங்க. முதல்ல அவங்க ஒரு கட்சியின் உறுப்பினரா தான் சேர்றாங்க, அதற்கு பிறகுதான் அவங்க வந்து அபிஷியலா அவருடைய மனைவி ஆகுறாங்க. சோ அவர் வந்து ஒரு பொறுப்பு போட்டு கொடுத்துட்டார் அப்படின்னோடனே அது எப்படி குடும்ப சொத்து ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
இப்ப என்கிட்ட ஒரு கட்சி இருந்ததுன்னா என்கிட்ட ஒரு கட்சி இருந்ததுன்னா நான் என்னோட மனைவியோ என்னோட அப்பாவையோ என்னோட அம்மாவையோ இல்லை எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு தெரிஞ்ச பொண்ணு இருக்காங்க அப்படின்னா நான் அவங்களையுமே நான் வந்து அப்படியே என்ன மாதிரி பேசிக்ல இருந்து கொண்டு வரணுமோ அப்படி நான் பண்ண முடியும் பண்ண முடியும்.
அண்ட் அவருக்கு அவங்களுக்கு
எனக்கு அதுக்கு எல்லா ஆதரவும் இருக்கும்.
ம்.
சரிங்களா? அப்போ சீமான் சார் அவர்கள் பண்றதுல மட்டும் என்ன அவங்களுக்கு அப்ஜெக்ஷன் வந்துட போகுது?
இல்ல, இன்னைக்கு வந்து அவ அவங்க வந்து இந்த பொது தளத்துக்கே வரக்கூடாது, பொது சிந்தனையே எடுக்கக்கூடாது, அவங்க வந்து தமிழ் தேசிய கருத்தியிலே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது தவறு. அவங்க சட்ட வல்லுநரா இன்னைக்கு வந்து ஒரு ஆயிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சட்டம் படிச்சு இன்னைக்கு பட்டம் பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த பிரிவுல வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கட்சிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முனைப்போட அவங்க வந்து சேர்றாங்க. எங்ககிட்ட காசு, பணம், இல்ல அதிகாரம் இதெல்லாம் இருந்துகிட்டு அது எல்லாத்தையும் பதுக்கிறதுக்காண்டி ஒரு பொறுப்பை நாங்க குடும்பத்துல இருந்து கொண்டு வரோம் அப்படின்னா நீங்க கேட்கறது நியாயமான கேள்வியா இருக்கும் இருக்கலாம். நாங்க இன்னும் போராட்ட களத்திலே இருக்கோம். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரல.
குறிப்பாக அண்ட் அதிகாரத்துக்கு வந்தாலும் இவர்கள் செய்யக்கூடிய ஃபார்முலா படி நாங்கள் சொத்து சேர்க்கணும், சொத்தை குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறது இல்லை. எப்படி மக்களுக்கு நாங்க தூய உள்ளத்தோட சேவை செய்யணும் அப்படிங்கிற முனைப்போட தான் இன்னைக்கு கட்சி கட்சி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அந்த விஷயம் எப்போதும் டைல்யூட் ஆகாது. ஸோ நீங்க அதையும் இதையும் பின்னி பிணைஞ்சிக்க வேண்டாம். இப்ப இன்னைக்கு நானும் என்னுடைய பாட்டும் இருக்கணும், என்னுடைய ஒரு பங்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொதுத்தளத்துக்கு வராங்கிற பார்வை தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆ இது இந்த பதிலை நான் ஏற்றுக்கிறேன். அதே அதே மாதிரி நீங்கள் இந்த சொத்து சேர்க்கறது இருக்குல்ல, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர்கள் வந்து ஏதோ டிரான்ஸ்போர்ட் வாடகை வண்டியிலையோ இல்லை பொ பொது பேருந்துலையெல்லாம் வரல, சரிங்களா?
ம் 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 ம்
நீங்கள் அவர் வந்து நல்லா தான் வச்சுருக்கீங்க. அது வந்து அவருக்கானதா இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் கூட அவர் சொகுசாக தானே இருக்காரு.
ம் ம்
அப்போ அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
இப்ப சொகுசா இருக்கிறது தப்புங்கிறீங்களா?
சொகுசா நீங்கள் வச்சிருக்கீங்க, ஆனால் ம இப்போ அவங்க மக்களுக்காக பாடுபடுறவங்கள நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களா?
ம்
அதுதான் நான் கேட்குறேன்.
மக்களுக்காக யார் பா போராடுறா?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், திமுக கட்சி, எம்எல்ஏ, எம்பி
யார் இங்க போராடுறா? எதுக்கு போரா எதுக்கு போராடுறாங்க? யார் போராடுறா? கொஞ்சம் காமெடி பண்ணாம ஒழுங்கா சொல்லுங்க சகோதரர். இன்னைக்கு வரைக்கும் அதாவது காவிரி மேலாண்மை குழுன்னு ஒண்ணு அமைக்கப்பட்டாச்சு, காவிரி திட்டக்குழுன்னு எல்லாம் ஒண்ணு அமைக்கப்பட்டாச்சு. இத்தனை ஆண்டுகள் கடந்தும் ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சிங்கிற வீதத்துல நீங்க வந்து தண்ணீரை வந்து தமிழகத்துக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆணையெல்லாம் இருந்த பிறகும் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் வரல. இதை எதிர்த்து கேட்கறதுக்கு தமிழ்நாடு அரசு இருக்கா? இல்ல ஏதாவது ஒரு எம்பி இருக்காங்களா? ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா? ஆனா சட்டம் இருக்கு. நீங்க இவங்க கொடுக்கல அப்படின்னா நீங்க மேல்முறையீடு செய்யலாம், ம மத்திய அரசுக்கு குடைச்சல் கொடுக்கலாம், அவங்க கிட்ட கேட்டு நீங்க இதை வந்து உடனடியாக தர சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே முறை இருக்கு. ஆனாலும் ஒரு கள்ள உறவோட பாஜகவுக்கு வந்து பின்னாடி வந்து கை கொடுக்கக்கூடிய இவர்களை பார்த்துதான் நீங்க என்ன சொல்றீங்கன்னா போராடுறாங்க மக்களுக்காக அப்படின்னு சொல்றீங்க. இதை விட ஒரு ஒரு நகைச்சுவையான ஒரு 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 உதாரணம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இது வந்து காவிரிங்கிறது இன்னைக்கு நேத்து பிரச்சனையா? எத்தனை நூற்றாண்டு காலமாக இந்த பிரச்சனை இருக்கு, எத்தனை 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 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை தொடர்கதையாக போயிட்டே இருக்கு. இது ஒரு பிரச்சனை இல்லை, இது ஒரு பிரச்சனை இல்லை. கச்சத்தீவை மீட்போங்கிற ஒரு பிரச்சனை. எத்தனை எம்பிஸ் எம்எல்ஏஸ் திருப்பி திருப்பி நம்ம வந்து இவர்களுக்காக தேர்வு செய்து நம்ம வந்து நம் நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்கோம். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சட்ட ரீதியான பண்ணிட்டு தானே இருக்காங்க, தொடர்ந்து
எத்தனை ஆண்டுகளாக இப்படியே நீங்க ஏமாத்திட்டு இருப்பீங்க? நான் தான் சொல்றேனே தெளிவாக, இன்னைக்கு வந்து நீங்க காவிரி மேலாண்மை குழுன்னு வச்சிருக்காங்க, சட்டக்குழுன்னு வச்சிருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சிங்கிற விதத்து இப்ப அண்மையில வந்து ஆணை இது எங்க பாட்டிட்டு இருக்காங்க?
செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க.
ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரல, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய கர்நாடக அரசுக்கு தான் இங்க இருந்து போய் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அவங்களுக்காக வாக்கு கேட்கிறாங்க.
இப்போ
இதுதான் இவர்களுடைய அஹ் பாஜகவை எதிர்க்கிற கூடிய ஒரு லட்சணமா? இவர்கள் வந்து என்ன சொல்றது, இங்க தமிழர்களை ஏமாத்திட்டு அங்க க கன்னடர்களுக்கு இல்ல அங்க அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு போய் வாக்கு கேட்கணும் என்ன இருக்கு, என்ன இருக்கு? எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அவர்கள் அன்னைக்கு ஆதங்கத்தோடு கேட்கும் போது அந்த கேள்வியை யாரும் இன்னைக்கு எடுத்து அதை அரசியல் படுத்தியோ அதை வந்து கான்வர்சேஷனுக்கு உட்படுத்தியோ இன்னைக்கு டிஸ்கஷனுக்கு உட்படுத்தியோ எந்த ஊடகமும் பேச தயாரா இல்லை. மாறாக அவரை தனிநபர் விமர்சனம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊடகங்களையும் நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்படித்தான் அரசியல் போக்கை வந்து மாற்றி வைத்திருக்கிறது திராவிட அரசு.
திமுக சட்ட ரீதியிலான எடுக்கிற எல்லா ஒரு முன்னெடுப்பையும் வந்து நாம் தமிழர் கட்சி கிளைம் பண்ணிக்கிறது சரியா? எழுவர் விடுதலையில இருந்து ஒரு சில திட்டங்கள் வந்து சட்ட ரீதியா சட்ட ரீதியா
உங்க கேள்வியே தவறானது, உங்க கேள்வியே தவறானது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு அரசியல் அமைப்பு இல்லை அப்படின்னா இந்த எந்த விடுதலைகளும் சார்
எழுவர் விடுதலையை எழுது எழுவர் விடுதலையை சட்ட ரீதியா சந்திச்சது திமுக. அது வந்து ஒப்புதலை கொடுத்தாங்க.
அண்ணன் பேரறிவாளன் அவர்களுடைய முழு முயற்சியின் பேர்ல அவர்களுடைய விடுதலை ஏற்படுத்தி சாத்தியமாயிருக்கு. அதை தொடர்ந்து மீதமுள்ளவர்களுக்கும் இந்த விடுதலை சாத்தியமாயிருக்கே தவிர்த்து இதற்கு பேட்ச் குத்துறது வந்து திமுக அவர்கள் கிட்ட இந்த கேள்வி கேட்டீங்கன்னா நியாயமா இருக்கும். எப்போதுமே அவர்களுடைய வழக்கமே ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு ஏற்கனவே இருந்த திட்டத்துக்கு இவர்களுடைய பெயரை மாற்றி வைத்துட்டு நாங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னு அடுத்த அஞ்சு வருஷத்துல வரக்கூடிய இளைஞர்களுக்கு இவங்க பாடம் எடுப்பாங்க. இது அவர்களுடைய வழக்கம். அவங்க வேணா அந்த பேட்சை குத்தலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி உறுதியாக உருவாக்கப்பட்டதுல இருந்து உண்மையா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி வந்து இந்த ஈழ ஈழ விடுதலைக்கு பிறகு கட்சி தொடங்கப்படுது. அப்போ ஆஹ் ஈழ பெருநிலத்துல எப்படி வந்து நம்மளுடைய தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதற்கு பின்னாடி அதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா அரசியலுக்கும் முதல் ஆளாக இந்த களத்துல குரல் கொடுத்து அத்துணை இளைஞர்களையும் அந்த அரசியல் படுத்தப்பட்ட அஹ் படுத்திய அந்த பெரும் பங்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான். இன்னைக்கு பல இளைஞர்களுக்கு என்னுடைய தாய்மாமன் சீமான் அவர்கள் இந்த இந்த இதை பத்தி கற்பிக்கலனாலோ இல்ல இதை பத்தி சொல்லல அப்படின்னாலும் தெரிஞ்சிருக்காது. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஐயா வைகோ அவர்கள் பேசியிருக்கிறாங்க, ஐயா கொளத்தூர்மணி அவர்கள் பேசியிருக்கிறாங்க, ஐயா கு ஆஹ் அவர் பேர் என்னது, இல்ல இல்ல ஆஹ் கொளத்தூர்மணி அவர்களுடைய இருந்தாங்களே அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்படி எண்ணற்ற பேர்கள் ஈழத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்துச்சா? இல்ல இத்தனை மக்கள் இத்தனை லட்சம் மக்களுக்கு கொண்டு போய் சேர் சேர்க்கப்பட்டுச்சா? இன்னைக்கு தமிழ என்ற உணர்வை எப்படி இவ்வளவு தூரம் பெருமளவுல வந்து கிளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க? உண்மையாகவே இந்த புரட்சியின் விதை, இந்த புத புரட்சிக்கான தொடக்கம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு மட்டும்தான் சார் சாரும்.
அது வந்து ஒரு விமர்சனமாக தான் மேடம் அது ரீச் ஆகுதுன்னு நாங்கள் பார்க்குறோம். எப்படின்னா நீங்கள் நான் போய் தலைவர் அவர்களை சந்தித்தேன், பிரபாகரன் அவர்களை சந்தித்தேன், ஆமக்கறி சாப்பிட்டேன் அப்படின்றது அப்படின்றது இந்த வந்து இந்த தக் லைஃப் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி அப்படி வந்ததாக தான் நான் நாங்கள் பார்க்குறோம் மேடம்.
உம் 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 விமர்சனம் பண்றது யாரு? உம் இப்ப நீங்க அதெல்லாம் பொய்யுங்கிறீங்களா?
ஆமக்கறி சாப்பிட்டது இந்த மாதிரி விம
சாப்பிட்டு இருக்காங்களே சாப்பிட்டு இருக்காங்களே இன்னும் எத்தனையோ ஈழ உறவுகள் சொல்றாங்களே, அங்க உண்மையா அது சாதாரணமான உணவுன்னு எத்தனையோ பேர் பதிவு போடுறாங்களே, சொல்றாங்களே நம்மளுக்கே தொடர்பு கொண்டு. அதை நீங்க எப்படி மிகைப்படுத்துறதா நீங்க சொல்லுவீங்க? அது உண்மையாக நடக்கக்கூடிய சம்பவங்கள். சரி, உங்களுக்கு பொய்யா தெரிஞ்சிச்சு அப்படின்னா, கற்பனையா தெரிஞ்சிச்சுன்னா நினைச்சுக்கோங்க, நாங்க உண்மை எதுவோ அதை பேசிக்கிட்டு போறோம். உங்களுக்கு ட்ரோல் பண்ணணும், உங்களுக்கு அவர் பேசக்கூடிய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எடுத்து பேசக்கூடாது. குறிப்பா அவர் சொல்லக்கூடிய இந்த வார்னிங்ஸ், இந்த சூழல் கெட்டு போகுது அப்படிங்கிறது, மலை மலையை திருடுறாங்க அப்படிங்கிறது, மண் வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் வந்து பேசிட்டே இருக்கும்போது பெரிய உறுத்தலா இருக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு. இவர் இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு, நம்மளுடைய அரசியல் மீதே கை வைக்கிறாரு, அப்ப இவரை எப்படி சொல்லி டார்கெட் பண்ணி அவரை முடக்கலாம் அப்படிங்கறது அவர்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கே தவிர்த்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எடுத்து அதை திருத்திக் கொள்வோம் என்கின்ற எண்ணமோ ஒரு நோக்கமோ இந்த அரசியல்வாதிகளுக்கோ அதிகார வர்க்கத்தினருக்கோ இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மையா இருக்கு.
இப்போ பாஜக வந்து உங்களை பி டீம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் வெளிப்படையாக ஏற்றுக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம்?
பாஜகவின் பி டீம்ங்கிறதுலாம் என்னைக்கு உடஞ்சிருச்சு. பாஜகவின் உண்மையான டீமாக செயல்படுவது இங்க இருக்கக்கூடிய திமுக. திமுக நான் இது ஒரு உதாரணம் சொல்லிட்டேன், அது எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரியான உதாரணம். அப்படிதான் ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு திட்டங்களும் இன்னைக்கு யார் கூட கூட்டணியில இருக்காங்க? காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கிறாங்க. பாஜக இன்னைக்கு பேர் வைத்து ஆஹ் அதை திட்டமாக செயல்படுத்திருக்கக்கூடிய செயல் திட்டமாக வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் காங்கிரஸ் விதைத்த விதை விதைகள் தானே. நீட்டா இருக்கட்டும், இல்ல இந்த ஆஹ் என்ஐஏவா இருக்கட்டும், என்ஆர்சியாக இருக்கட்டும், சிஏஏவாக இருக்கட்டும், எல்லாமே அவர்கள் கொண்டு வந்தது தானே. இவங்க ஹார்ட் கோர் இந்துத்துவானா அவங்க சாஃப்ட் இந்துத்துவா. பாஜக ஹார்ட் இந்துத்துவா அப்படின்னா காங்கிரஸ் சாஃப்ட் இந்துத்துவா. பூணூலை வெளியே எடுத்து காமிச்சவர் தானே ஐயா ராகுல் காந்தி அவர்கள். அப்போ இவர்களுக்கும் அவர்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ரெண்டு பேர் மத்தியில இருந்தாலும் அவர்கள் ஒரே விஷயத்தை தான் செய்வாங்க. அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறது வந்து ஆஹ் என்ன சொல்றது, அது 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 இயல்பு இவர்களுக்கு. பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர்களும் இவர்கள் தானே. திமுக தானே கூட்டணி வச்சிருந்தது. பாஜக முதல் முதல்ல தமிழகத்துக்கு கொண்டு வந்ததும் இந்த திமுக தானே. முதல்ல நாலு எம்பிஸையும் முதல்ல ஆஹ் அப்படி சொல்லி நீங்க ஈஸியா நீங்க சமாளிச்சுட்டு போயிடலாம்.
அப்போ இருந்த ஒரு அரசியல் சூழல் இது.
எம் நாலு முதல் முதல்ல நாலு எம்பிஸை நீங்க இங்க இருந்து அனுப்பியது யாரு? பாஜகவோட கூட்டணி வச்ச திமுக தானே அனுப்பிச்சு வச்சுச்சு. இன்னைக்கும் எவ்வளவோ கடுமையான விமர்சனங்களை பாஜக திமுகவை நோக்கி பாய்ச்சிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆனால் அவர்களை எதிர்த்து இன்ன வரைக்கும் திமுக எந்த ஒரு எந்த ஒரு எதிர்ப்பினையும் ஆற்றல.
நீங்களும் அதிமுக ஓட்டு கேட்டிருக்கீங்க, அதிமுக முன்னணியில இருக்கீங்க.
அப்ப அதுக்கு பேர் என்னது? பாஜகவின் சாஃப்ட் டீமா? எப்படி எடுத்துக்கிறது அதை?
ஆனாலும் நீங்களும் அதிமுக கூட பயணம் பண்ணிருக்கீங்க, அதிமுக ஆதரவு பண்ணியிருக்கீங்க. அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது?
அது எல்லாம் ஒரு சூழல் அந்த நேரத்துல. என்ன இருங்க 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 பாஜ அதிமுக இருங்க அதிமுக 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 இருங்க இருங்க சூழலை நான் இருங்க எங்க நாங்க எப்ப வந்து கட்சி தொடங்குறோம்?
இப்போ இங்க சூழல் வரும்போது மட்டும் உங்களுக்கு திமுக சார்ந்து அரசியல் செய்யும் போது ஒரு சூழல் வரும்போது மட்டும் அது வந்து ஒரு அரசியல் சூழல். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிஎம்
இனத்தின் அழிவுல வந்து ஒரு பெரும் கோபம் கொண்டு அதன் வழியாக நாங்க கட்சி தொடங்குறோம். அப்போ ஒரு அரசியல் ரீதியாக கூட ஐயா கலைஞர் அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். எவ்வளவு தன்னுடைய பெற்ற மகளுக்காக அவர் வந்து போய் பதவிக்காக அங்க டெல்லியில நின்னது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஆஹ் ஈழ அதாவது ஆஹ் ஈழத்தை அதாவது என்ன சொல்றது ஆஹ் தூவானம் விடாது அப்படின்னு சொன்னது ஐயா கலைஞர் அவர்கள். அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். போருனா பொதுமக்கள் சாகத்தானே செய்வார்கள் அப்படின்னு சொன்னது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு அவருடைய நிலைப்பாட்டை மாத்தி எனக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா இலை மலர் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்வதற்கு காரணம், அவர் நான் வந்து கச்சத்தீவை மீட்டு தருவேன், நான் வந்து இவர்களை போர்க்குற்றவாளிகளாக அறிவிப்பேன் அப்படின்னு அவர் வந்து நான் எனக்கு அதிகாரம் கொடுத்தீங்கன்னா செய்வேங்கிற ஒரு உறுதியை தமிழர்களுக்கு அளித்தார். ஒரு அரசியல் ரீதியாகவாவது குறைந்தபட்சம் ஒரு அரசியல் கருத்தாகவாவது அவர் பதிவு செய்தார். அதற்காக அன்னைக்கு நாம் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சோம். அது எங்களுடைய தார்மீகமா நினைச்சோம். அதே மாதிரியான நிலைப்பாடை தொடர்ச்சியாக நாங்க எடுத்திருக்கோம். ஆனால் இவர்களை போன்ற ஊழல் பேர் வழியாக பேர் வழிகளாக இல்லை தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றக்கூடிய செயல்களை ஒரு ஏமாத்து அஹ் பேர்வழிகளாக இவர்கள் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால மறுக்க முடியாது. அதனால அவர்களுக்கு ஆதரவு தெரி தெரிவிப்பது அப்படிங்கிறது தலைக்கீழ நின்னாலும் நடக்காத ஒரு விஷயம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.